எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தமிழ்நாட்டில் கடந்த சில வருடங்களாக, அதுவும் குறிப்பாக சில மாதங்களாக சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவுக்கு சீர்குலைந்து எல்லா மாவட்டங்களிலும் ஏதாவது ஒரு இடத்தில் கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது மது, போதை என்ற இரண்டு வஸ்துக்கள் தான் என்று நாம் ஏற்கனவே பல முறை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். 2006 முதல் 2011 வரையிலும் இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்தது. அப்பொழுது தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று அவர்கள் பல போராட்டங்களிலே கலந்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு, இப்பொழுது 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு பூரண மதுவிலக்கை பற்றி அல்லது மதுவிலக்கை படிப்படியாக குறைப்பதற்கு கொடுத்த வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றாமல் இப்பொழுது அது மிக அதிகமாக, இன்னும் சொல்ல போனால் நகர்ப்புறங்களிலே பேருந்து நிலையங்களிலே எங்கெல்லாம் பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சி இருக்குமோ அங்கெல்லாம் எண்ணற்ற பார்களை, தனியார் பார்களை உருவாக்கியிருக்கிறார்கள். டாஸ்மாக்குடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தத்தில் மதுவினுடைய குடிப்பழக்கத்துக்கு ஆளாகக்கூடியவருடைய எண்ணிக்கை மிக அதிகரித்து வருகிறது. இவைகள் எல்லாமே தமிழ்நாட்டில் அதிகமான கொலைகள் நடப்பதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதற்கு மேலும் கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்களிலே கஞ்சா விற்பனை தொடர்ந்து கடந்த, அதுவும் குறிப்பாக அந்த 2.5-3 ஆண்டுகளாக எல்லா பகுதியிலும் இளைஞர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவுக்கு நடமாடுகிறது. இதெல்லாம் நாங்கள் சுட்டிக்காட்டி ஏற்கனவே கடந்த 2 முறை இதே நம்முடைய கோவில்பட்டிலே பத்திரிகையாளர் சந்திப்பிலே இருக்கின்ற பொழுதே நான் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், டாஸ்மார்க் முற்றாக இழுத்து மூடப்பட வேண்டும் என்று நான் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்து தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் அதற்கான பேரணிகள், உண்ணாவிரதங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள் நடத்தியிருக்கிறோம். எனவே இப்பொழுது மிகப்பெரிய சென்னையினுடைய தலைநகரில் மிகப்பெரிய அளவுக்கு சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு கொலைகள் நடக்கிறது. இன்று கூட கோயம்புத்தூர் மாவட்டம் பல்லடம் அருகே சிவகங்கையை சேர்ந்தவர் பல்லடத்திலே கொலை செய்யப்படுகிறார். இதுபோல சட்ட ஒழுங்கு ஒரு கட்டுக்குள் வராமல் அமைதியற்ற நிலைமை, ஒரு பீதி நிலைமை தமிழகத்திலே உருவாகி வருகிறது. இது வந்து ஒரு நல்ல போக்கு கிடையாது. எனவே இனியாவது விழித்து கொண்டு இந்த அரசு சட்ட ஒழுங்கை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். அந்த சட்ட ஒழுங்கு சீரமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த சட்ட ஒழுங்கை சீரழிப்பதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய மதுவிலக்கை முற்றாக, அதாவது பூரண மதுவிலக்கை தமிழகத்திலே கொண்டு வந்தால்தான் சட்ட ஒழுங்கு வந்து முழுமையாக பாதுகாக்கப்படும். கடந்த 16 வருடத்துல அந்த உள்ளொடுக்கிற அருந்தீர் அந்த உள்ளொடுக்கீட்டினுடைய விளைவாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சமுதாயங்களாக இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்களும் ஆதிதிராவிடர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்கிறார்கள். ஏறக்குறைய 1.5 கோடி பேர் தமிழ்நாடு திமுகவினுடைய உள் இடஒதுக்கீடு திட்டத்தின் காரணமாக 1.5 கோடி பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்கிறார்கள். குறிப்பாக எங்கெல்லாம் அதாவது பல்கலைக்கழகங்கள், அதே போல அரசாங்க துறைகள் ஒரே ஒரு பதவி காலியாக வந்தால் அந்த பதவி முழுக்க முழுக்க அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினே கொடுத்துட்டாங்க. அதனால தென் தமிழகத்தில் வாழக்கூடிய 15, 16, 20 மாவட்டத்தில் வாழக்கூடிய தேவேந்திர வேளாளர்கள் இந்த உள் இடஒதுக்கீட்டால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள். இதை விட ஒரு சமூக அநீதி இந்த நூற்றாண்டில் எதுவுமே கிடையாது. அதே போல வடக்கு மாவட்டங்களில் வாழ்கின்ற ஆதிதிராவிடர்கள் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த உள் இடஒதுக்கீட்டால் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்கிறார்கள். எனவே இது குறித்து எந்த அரசியல் கட்சியுமே இதனுடைய உண்மைத்தன்மையை அறியாமல் அவர்கள் வந்து இயந்திரத்தனமாக உள்ளிடவுக்கு ஆதரவு என்று அறிக்கை கொடுக்கிறார்கள் தவிர அதை முறையாக, அதாவது வந்து 100 பாயிண்ட், அதாவது 100 புள்ளி சுழற்சி முறையை அமலாக்குவதற்கு பதிலாக 200 புள்ளி சுழற்சி முறையை கையாளுவதன் விளைவாக எஸ்சி என்று, அதாவது ஒரு இடஒதுக்கீடு அமலாக்குவதற்கு சில முறைகள் இருக்கு. 10 போஸ்ட்னா முதல் போஸ்ட் ஓபன் காம்படிஷன் போகும், ரெண்டாவது போஸ்ட் எஸ்சிக்கு வரும், மூணாவது போஸ்ட் எம்பிசி, நாலாவது போஸ்ட் பிசி, எகெயின் வந்து ஓசி வரும். ஆனால் இப்ப கொண்டு போய் எஸ்சிஏ மட்டும்தான் கொடுக்குறாங்க தவிர எஸ்சிக்கு இடமே இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ இதை விட அதாவது இன்னும் கெட்ட வார்த்தை ஒன்று உண்டு, அந்த வார்த்தை சொல்லுவாங்க, யாரோ இதை பிடிங்க கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு இந்திய அரசியல் சாசனத்தால் தேவேந்திர வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய 76 சாதிகளுக்கும் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை புடுங்கி பறித்து மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இது வந்து தவறான. அவர்களுக்கு 3% கொடுப்பதை பற்றி எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் அவர்கள் அந்த இடஒதுக்கீட்டை அமலாக்கிய முறை என்பது முற்றிலும் தவறானது. அது வந்து அறிவுபூர்வம் அற்றது. எனவே அதை வந்து அதனுடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை உடனடியாக சரி செய்யணும். இது குறித்து இந்த பாதிப்புக்கு ஆளான சமூகங்களுடைய கூட்டத்தை வந்து சென்னையிலே விரைவிலே கூட்டம் இருக்கிறோம். ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள், மாணவர்கள் எல்லோருமே ஆதங்கப்படுகிறார்கள். எனவே இந்த பாதிப்பு உள் இடஒதுக்கீட்டுக்கால் பாதிப்புக்கு அடைந்த தேவேந்திர வேளாளர்களும் ஆதிராவிடர்களும் ஒன்றிணைந்து விரைவில் அந்த உள்ளொதுக்கீடு குறைபாடுகளை சரி செய்ய வலியுறுத்தக்கூடிய வகையில முதல்ல ஆலோசனை கூட்டங்களும் அதுக்கு பிறகு கருத்தரங்களும் நடைபெறும். அதாவது சென்னையில் இயங்கக்கூடிய பல அகாடமிகள், ஐஏஎஸ் அகாடமிகள் எல்லாமே வந்து இப்பொழுது அதிகாரிகளாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் அல்லது ஓய்வு பெற்றவர்களாக தான் நடத்தப்படுகின்றது. எனவே குரூப் 1, குரூப் 2 அந்த மாதிரி பதவிகளுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக அந்த டிஎன்பிஎஸ்சி வினாத்தாள்கள் அந்த மையங்களிலிருந்து அது வந்து லீக் அவுட் ஆகுது, வெளியாகுது. அந்த மையங்களில் படிக்கக்கூடியவர்கள் தான் வேலை வாய்ப்பு போறாங்க. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய முறைகேடுகள் பல 10 வருடங்களாகவே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே முதல்ல அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னால தமிழ்நாட்டில் குரூப் 1, குரூப் 4, குரூப் 2, குரூப் 3 இதிலெல்லாம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய முறைகேடுகளை வந்து தடுக்கணும்.